Hi Nisha's family, நான் உங்கள் நிஷா. நம்ம இன்றைக்கி இடியாப்ப கொத்து எப்படி பண்ணுதான் பார்க்க போகிறோம் வாங்க. நம்ம வீட்டில் இடியாப்பம் பண்ணி மீதம் இடியாப்பம் இருக்கும், அதை என்ன பண்ணனே நமக்கு தெரியாது. நம்ம இதே மாதிரி இடியாப்ப கொத்து பண்ணி கொடுத்தோம்னா பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்பவே டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். வாங்க இது எப்படி பண்ணலாம் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம நல்லூர் நிஷா குக்கிங்க்கு புதுசாக பார்க்கிங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போ எப்படி பண்ணலாம் பார்ப்போம். அதுக்கு நம்ம இடியாப்பம் எடுத்துக்கிடுவோம். நான் ஒரு எட்டு இடியாப்பம் எடுத்துக்கிட்டேன். அதை நல்லா நம்ம உதுத்தி எடுத்துக்கிடுவோம். இடியாப்பத்தை மெதுவாக நம்ம உதிரி உதிரியாக உதுத்தி எடுத்துக்கிடுவோம். இப்போ ஒரு பேனில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கிடுவோம். ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். நம்ம பெரிய வெங்காயத்தை ஒரு முழு பெரிய வெங்காயத்தை நான் கட் பண்ணி வச்சுருக்கதை உள்ளே சேர்த்துக்கிட்டேன். அதை நல்லா இந்த மாதிரி ப்ரௌன் கலர் ஆகுத அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கிடுவோம். அதுக்கப்புறமா இது கூடவே ஒரு தக்காளியும் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கிடுவோம். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி வதங்கினதுக்கப்புறமா உங்களுக்கு எத்தனை முட்டை தேவையோ எடுத்துக்கோங்க. நான் ரெண்டு முட்டை எடுத்துக்கிட்டேன். முழு முட்டை ரெண்டு முட்டை எடுத்துகிட்டு இதில் மிளகுத்தூள் சேர்த்துக்கிடுவோம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. நான் ஒன்றரை ஸ்பூன் மிளகுத்தூள், தேவையான அளவு உப்பு போட்டுக்கிடுவோம். நம்ம இடியாப்பத்துலேயும் உப்பு இருக்கும், அதனால் கொஞ்சம் பார்த்து உப்பு போட்டுட்டு இப்போ ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு சால்னா ஊற்றிக்கிடுவோம். சால்னா ஊற்றிட்டு நல்லா இந்த முட்டையை பீட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். சால்னா இருந்தால் ஊற்றுங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா பீட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம அந்த வெங்காயம் தக்காளியோடு இதை கலந்துருவோம். நம்ம அடித்து வச்சுருக்க முட்டை இதோட கலந்து இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். ரொம்ப முட்டை பொரியல் மாதிரி வர வேணாம், ஓரளவுக்கு வரத வர நல்லா வதக்கிக்கிடுவோம். இப்போ இதோட சிக்கன் பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிடுவோம். அந்த முட்டையோட கொஞ்சம் கவுச்ச வாடை இருக்காது. நல்லா இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து ரொம்ப ட்ரை ஆகாமல் இருக்கா, சத சதன்னு கொஞ்சம் இருக்கும்போதே நம்ம இடியாப்பம் உதுத்தி வச்சுருக்க இடியாப்பத்தை இதோட கலந்துக்கிடுவோம்.
இப்போ நம்ம எல்லா இடியாப்பத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ கொஞ்சம் அதை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதோட ஒரு கரண்டி அளவுக்கு சால்னா ஊற்றிக்கிடுவோம். சால்னா ஊற்றிட்டு இப்போ நம்ம நல்லா இதை மிக்ஸ் பண்ணி கொத்தி எடுக்க வேண்டியதான். நம்மளால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு இதுன்ட்டு இதே மாதிரி கரண்டியை வச்சு மெதுவாக நம்ம கொத்தி எடுத்துக்கிடுவோம்.
இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம வந்து இடியாப்பத்துக்கு ஆல்ரெடி உப்பு போட்டு வச்சுருக்கிறதுனால நம்ம உப்பு இதுக்கு நம்ம போடலை, முட்டைக்கு மட்டும்தான் உப்பு போட்டு கலந்துருக்கோம். அதனால இப்போ உப்பு செக் பண்ணி பார்த்துக்கிட்டு தேவைப்பட்டால் உப்பு போட்டுக்கோங்க.
இப்போ நம்மளோட இடியாப்ப கொத்தை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் நெய் போட்டுட்டு நீங்கள் காரம் அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா இதுலேயும் கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மேலே தூவிக்கலாம். நம்ம கொஞ்சம் மல்லி இலையும் கருவேப்பிலையும் லாஸ்ட்டாக தூவிட்டு ஒரு மூடி போட்டு மூடி அடுப்பை குறைச்சி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம அப்படியே வச்சுருவோம். இப்போ அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா இதை மிக்ஸ் நெய் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடுவோம். நம்மளோட இடியாப்ப கொத்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பரிமாறலாம். இப்போ லாஸ்ட்டாக நம்மளோட இடியாப்ப கொத்துக்கு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சூடோட பரிமாறினோம்னா அருமையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நல்லூர் Nisha cooking subscribe பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.